பிரீத்தி கோபமாக செல்வதை பார்த்த சூர்யா கோபத்தில் அவள் எதையும் செய்து விடுவாள் என்று நினைத்தவன் மேலும் எந்த தவறும் நடக்காமல் பார்த்துக் கொள்ள அவள் பின்னாலே சென்றான். சூர்யாவை எப்படியாவது காயப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் வந்த சந்தியாவிற்கு இது ஏமாற்றமாக இருந்தது. இந்த முறை எப்படியாவது சூர்யாவை அனைவர் முன்னிலும் அசிங்கப்படுத்தியே ஆக வேண்டும் என நினைத்தவள் அவர்களை பின்தொடர்ந்து சென்றாள். இந்த ப்ராஜெக்ட் ரவிக்குமார் சித்தப்பாவே நினைச்சாலும் பிரீத்தி கையில கொடுக்க முடியாது. அவரை விட பெரியாள் ஒருத்தர் இருக்காரு. இந்த குடும்பத்துல அவர் சொல்றதுதான் சட்டம். அவரை மீறி ரவிக்குமார் சித்தப்பாவும் எதுவும் பண்ண மாட்டாரு என்று வில்லத்தனமாக கூறிய சந்தியாவை குழப்பத்துடன் பார்த்தான் சூர்யா. உனக்கு இன்னும் புரியலையா? இந்த குடும்பத்துல முத்து தாத்தா சொல்றதுதான் சட்டம். காலா காலமா அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. கொஞ்ச நாள் அவர் எதிலுமே கலந்துக்கல. கடைசியா நீ உன் கல்யாணத்துல பார்த்திருப்ப. இப்ப மறுபடியும் வந்துட்டாரு என்று உற்சாகத்துடன் சந்தியா சூர்யாவிடம் பேசினாள். ரவிக்குமார் ஒரு முடிவு எடுத்தால் யார் பேச்சையும் கேட்க மாட்டார். ஆனால் அவருடைய தந்தை கூறினால் மறுவார்த்தை பேசாமல் அதை அப்படியே செய்வார். அதனால் முத்துத்தாத்தாவை கடைசி ஆயுதமாக சசிகுமார் உபயோகப்படுத்தி அந்த ப்ராஜெக்டை சதீஷ் கைக்கு மாற்ற புதிய திட்டத்தை செயல்படுத்தினார். இந்த ப்ராஜெக்டை பிரீத்தி கையிலிருந்தும் வாங்க இவர்கள் எது வேண்டுமானாலும் செய்வார்கள் என்று சூர்யாவிற்கு தெரியும். ஆனால் முத்து தாத்தாவை இதில் கொண்டு வருவார்கள் என்று அவன் நினைத்து கூட பார்க்கவில்லை. மேலும் சந்தியா சூர்யாவை பார்த்து, பிரீத்தி லோகேஷோட 3 மணி நேரம் தனியா ஹோட்டல்ல பேசிட்டு இருந்தா, அது உனக்கு தெரியுமா என சீண்டினாள். சூர்யாவிடமிருந்து பிரீத்தியை பிரித்தால் அனைத்து காரியத்தையும் சுலபமாக நடத்திவிடலாம் என நினைத்த சந்தியா, இருந்தாலும் நீ ரொம்ப பாவம் சூர்யா. புருஷன் இருக்கும்போதே வேற ஒருத்தன் கூட ச்சே ச்சே நினைச்சு கூட பார்க்க முடியல. நீ எப்படித்தான் இதெல்லாம் தாங்கிக்கிறியோ என்று சந்தியா தன் முகத்தை பாவமாக வைத்துக் கொண்டு சூர்யாவிடம் பேசினாள். சூர்யா பிரீத்தியின் மீது கோபப்படுவான் என்று நினைத்து சந்தியா தப்பு கணக்கு போட்டு விட்டாள். ஒரு பொண்ணை பத்தி இன்னொரு பொண்ணு இவ்ளோ கீழ்த்தனமா பேசி நான் பார்த்ததே கிடையாது. பிரீத்தி தப்பு பண்ணி தான் ப்ராஜெக்டை வாங்கினான்னு நீங்க எல்லாரும் பாத்தீங்களா? நீங்க எது வேணா நினைச்சிட்டு போங்க, ஆனா என் பிரீத்திய நான் முழுசா நம்புறேன். என் முன்னாடி இனிமே பிரீத்தியை யாராவது தப்பா பேசுறது தெரிஞ்சது அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் என்று தன் கையை முறுக்கியபடி சந்தியாவை பார்த்து பேசினான் சூர்யா. இந்த 3 வருடத்தில் சூர்யாவை இப்படி ஒரு கோணத்தில் அவள் பார்த்ததே இல்லை. எப்பொழுதும் அமைதியாகவே செல்பவன் சிறிது நாட்களாக இப்படி நடந்து கொள்வது பிரீத்தியை ஏதோ செய்தது. தூரத்தில் நின்று சூர்யாவை ரசித்துக் கொண்டிருந்தாள் பிரீத்தி. அவனை பார்க்கும் போதெல்லாம் அவள் முகத்தில் சந்தோஷமும் புன்னகையும் மட்டும்தான் மலர்ந்தது. அப்பொழுது பிரீத்தி சந்தோஷமாக சிரித்துக் கொண்டிருப்பதை அங்கே வந்து பார்த்த சதீஷருக்கு சற்று எரிச்சலாக இருந்தது. இங்க பாருங்கடா, பெரிய மகாராணி வந்திருக்காங்க என்று சதீஷின் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் ஈட்டி போல பிரீத்தியின் மனதை குத்திக் கிழித்தது. சூர்யாவை பற்றி என்ன கூறினாலும் தாங்கிக் கொள்வான். ஆனால் பிரீத்தியை யாராவது தவறாக பேசினால் அவனால் பொறுத்து கொள்ளவே முடியாது. நேற்று அறைந்ததை விட இன்று சதீஷின் இன்னொரு கன்னத்தில் பலார் என்று ஓங்கி அடித்தான். சூர்யா அறைந்ததில் அவன் வாயிலிருந்த இரு பற்கள் சிதறி கீழே விழுந்தன. அந்த சத்தத்தை கேட்டு அங்கிருந்த அனைவரும் வேகமாக ஓடி வந்தார்கள். மேலும் சூர்யா ஆக்ரோஷப்பட்டு அடிப்பதற்குள் அவர்கள் அவனை பிடித்துக் கொண்டனர். சூர்யாவை 2 பேர் பிடித்திருந்தாலும் அவர்கள் பிடியை உதறிவிட்டு சூர்யா சதீஷை ஓங்கி அறைந்ததில் அவனால் எழுந்திருக்கவே முடியவில்லை. நேற்று வாங்கிய அடியை விட இன்று அவன் வாங்கிய அடி பலமாகவே இருந்தது. உங்களுக்கெல்லாம் நேத்தே எச்சரிக்கை கொடுத்தேன். பிரீத்தியை யாராவது இழிவா பேசினாலோ, அவகிட்ட இருந்து இந்த ப்ராஜெக்டை பறிக்க யாராவது திட்டம் தீட்டினாலோ, அவங்க யாரா இருந்தாலும் விடமாட்டேன்னு யாரும் மறந்துடாதீங்க என்று அனைவர் முன்னிலும் எச்சரிக்கை விடுத்தான் சூர்யா. பின் அது இந்த குடும்பத்தை சேர்ந்த முத்து தாத்தாவாகவே இருந்தாலும் அவர் பிரீத்திக்கு இந்த ப்ராஜெக்டை கொடுக்கலனா அவரையும் எதிர்த்து நிப்பேன் என்று சூர்யா எச்சரித்தான். அங்கிருந்த சூர்யா கோபமாக வெளியே செல்ல அவன் பின்னாலே பிரீத்தியும் சென்றாள். பின் மெதுவாக சூர்யாவின் கையை பிடிக்க முயன்றாள். ஆனால் சூர்யா அதை கவனிக்காமல் வேகமாக தன்னுடைய காரில் ஏறினான். இது பிரீத்திக்கு சற்று ஏமாற்றத்தை தந்தது. மீண்டும் முருங்க மரத்தில் வேதாளம் ஏறியது போல காரில் அமர்ந்தவள் கோபத்தில் வேகமாக கார் கதவை மூடினாள். இப்பொழுது அவன் என்ன தவறு செய்தான் என்று புரியாமல் திரு திருவென முழிக்க ஆரம்பித்தான். அன்று மாலை ஊட்டியில் இருக்கும் கோல்டு கிளப்பிற்கு சென்றான் சதீஷ். அந்த கிளப் ஊட்டியில் உள்ள மகேஸ்வரனுக்கு சொந்தமானது. கட்ட பஞ்சாயத்து, ரவுடிகள் என்று பெரும் கும்பலையே சேர்த்து வைத்திருந்தான். அப்பொழுது சட்டென்று அந்த கிளப்பின் கதவு திறக்க அதிலிருந்து 2 அழகிய பெண்கள் உள்ளே நுழைந்தனர். அவர்களுக்கு பின்னால் முகத்தில் பெரிய தழும்பும் பார்க்கவே வாட்டசாட்டமாக கரடுமுரடாக இருந்த ஒருவர் உள்ளே நுழைந்தார். அவரை பார்த்த சதீஷ் வேகமாக எழுந்து நின்றான். ஹலோ மகேஸ்வரன் சார், எப்படி இருக்கீங்க? என்ன ஞாபகம் இருக்கா? நான் தான் சதீஷ் என்று தன்னை மகேஸ்வரனிடம் அறிமுகம் செய்து கொண்டான் சதீஷ். சரி, நம்ம டீலுக்கு வருவோம். என்ன தேடி ஏன் இங்க வந்த? உனக்கு என்ன வேணும் என்று சதீஷை பார்த்து மகேஸ்வரன் கேட்டான். பிரீத்தி, அதான் உங்களுக்கே நல்லா தெரியுமே, எனக்கு கிடைக்க வேண்டிய அந்த ப்ராஜெக்டை பிரீத்தி தட்டி பறிச்சுட்டா. சோ இப்போ அவகிட்ட இருக்கிற அந்த ப்ராஜெக்ட் திரும்ப என்கிட்டயே வரணும் என்று சதீஷ் கூறினான். RSP group tourism கோடிக்கணக்கில் ரெடி ஆகுதுன்னு கேள்விப்பட்டேன். இதை நான் உனக்கு பண்ணி கொடுத்தா நீ எனக்கு அதுல இருந்து 30% கமிஷனா கொடுக்கணும் என்று முகத்தை சீரியஸாக வைத்தபடி மகேஸ்வரன் கூறினான்.
ரொம்ப யோசிக்க வேணாம், நான் ஒன்னும் பேராசக்காரன் கிடையாது. 30% கமிஷன்லாம் வேணாம். இப்ப சொல்லு, நான் உனக்கு என்ன செய்யணும்? அந்த பிரீத்தியை போட்டு தள்ளணுமா என்று மகேஸ்வரனின் வார்த்தையை கேட்ட சதீஷ் சற்று அதிர்ச்சி அடைந்தான். இல்ல இல்ல, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க. அவளை மிரட்டி எப்படியாவது அந்த ப்ராஜெக்டை என்கிட்ட வாங்கி கொடுத்துருங்க, அது போதும் என்று சதீஷ் பதட்டத்துடன் கூறினான். சதீஷ் பதட்டமாக பேசியது மகேஸ்வரனுக்கு சிரிப்பாக இருந்தது. சரி, நான் இதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன். அப்படி நீ செஞ்சா இந்த ப்ராஜெக்ட் நிச்சயமா உன் கைக்கு வந்துடும். என் காசை நான் அதுக்கப்புறம் வாங்கிக்கிறேன் என்று தன்னுடைய பிளானை அவனுக்கு கூறினான். அதன்படி சதீஷ் பிரீத்திக்கு கால் செய்தான். போனை எடுத்த பிரீத்தி சதீஷின் குரலை கேட்டதும் பட்டென்று போனை கட் செய்தாள். பின் அவளுடைய மொபைலுக்கு ஒரு வீடியோவை அனுப்பி அதன் கீழ், இந்த வீடியோல இருக்கிறது சூர்யா தான். இப்போ நீ கோல்டன் கிளப்புக்கு 15 நிமிஷத்துல கிளம்பி வரலனா சூர்யாவை நீ பொணமாதான் பார்க்க முடியும் என்ற மெசேஜை சதீஷ் பிரீத்திக்கு அனுப்பினான். போனை ஓபன் செய்து அந்த வீடியோவை பார்த்த பிரீத்தி அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அந்த வீடியோவில் சூர்யா நடந்து செல்வதைப் போலவும் பின்னாலிருந்து ஒரு லாரி அவனை ஏற்றிக் கொள்வதைப் போல நெருங்கி சென்று கொண்டே இருந்தது. இதை பார்த்தவள் பதற்றத்தில் சதீஷிற்கு கால் செய்து, சூர்யாவை ஒன்னும் பண்ணிராத, நான் இப்பவே கிளம்பி வரேன் என்று பிரீத்தி அவசர அவசரமாக கோல்டன் கிளப்புக்கு கிளம்பி சென்றாள். உள்ளே சென்றவள் அங்கு ஒரு ஓரத்தில் சோபாவில் ஜாலியாக அமர்ந்தபடி மது அருந்து கொண்டிருந்த சதீஷை நோக்கி சென்றாள். கோபப்படாமல் பொறுமையாக அவன் முன்னிருக்கும் சோபாவில் அமர்ந்து பேசலாம் என்று சதீஷ் கூறினான். இந்த ப்ராஜெக்ட்னால பின்னால எனக்கும் உனக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இதுக்கு சம்மதம் கொடுத்தீனா உங்க ரெண்டு பேரையும் நான் விட்டுடுறேன் என சதீஷ் கூறினான். நாங்க நிம்மதியா இருந்தா அதுவே போதும், எது வேணாலும் செஞ்சுக்கோ, எங்களை விட்டுரு என்று பிரீத்தி கேட்க சிரித்துக்கொண்டே சரி என்ற ஒற்றை வார்த்தையில் முடித்தான். நமக்குள்ள பிரச்சனை வரக்கூடாதுன்னு காட்ட இந்த கூல்ட்ரிங்ஸ குடி என்று அவன் முன் வைத்திருந்த கூல்ட்ரிங்ஸை அவளுக்கு கொடுத்தான். அந்த கூல்ட்ரிங்ஸை குடித்த சில நிமிடங்களில் பிரீத்தி தடுமாற ஆரம்பித்தாள். டேய், நீ எல்லாம் மனுஷனா? இந்த கூல்ட்ரிங்க்ஸ்ல என்ன கலந்திருக்க? எனக்கு மட்டும் இப்ப ஏதாவது ஒன்னு ஆச்சுன்னா சூர்யா உன்னை சும்மா விடமாட்டாரு என்று தடுமாறிக்கொண்டே அவனை அடிக்க கையை ஓங்கினாள். அவள் அவனை அறைவதற்குள் அவன் அவளுடைய கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். நீயும் உன் புருஷனும் மாத்தி மாத்தி அடிக்கிறதுக்கு நான் என்ன சொம்பையா என்று கூறிய சதீஷ் சோபாவில் அவளை தள்ளிவிட்டான். அப்பொழுது அந்த கிளப் கதவு படார் என்று திறக்கப்பட்டது. நிச்சயமாக சூர்யாவாக தான் இருக்கும் என்று நினைத்தவளுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. அந்த கதவின் பின்னாலிருந்து வந்தவன் மகேஸ்வரன். பிரீத்தி இந்த நிலைமையில் இருப்பது சூர்யாவிற்கு தெரிய வருமா? பிரீத்தி இதிலிருந்து எப்படி தப்பிப்பாள்?